இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மீக்கா 7ஆம் அதிகாரம் 15ஆம் திருவசனம். நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று ஆண்டவருடைய விண்ணேற்பு பெருவிழா. உயிர்த்த ஆண்டவரிடமும் விண்ணகத்திற்கு உயிரோடும் உடலோடும் எடுத்துக்கொள்ளப்பட்ட இறை இயேசுவிடமும் உங்கள் மன்றாட்டுக்களை சமர்ப்பித்து ஜெபியுங்கள். நண்பர்களே, இந்த 2025ஆம் ஆண்டின் 5 மாதங்களை நல்ல உடல் உள்ள சுகத்தோடு நாம் கடந்து வர இந்த நாளிலும் உயிரோடு கண்விழித்து இன்னும் ஒரு புதிய மாதமாகிய இந்த ஜூன் மாதத்தின் முதல் நாளை கண்ணார காண செய்த கிருபைக்காக இறை இயேசுவிற்கு நன்றி செலுத்தி ஜெபியுங்கள். இயேசுவின் துணையோடு இந்த புது மாதத்தை துவங்குவோம். நல்லபடியாக இந்த மாதத்தை அவர் துணையோடே நாம் வாழ்வோம். இந்த மாதத்திலே ஒரு தேவையை இயேசுவிடம் கேட்கும்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நான் இப்போது சொல்ல போகிற த 4 ரூல்ஸ், இதை நீங்கள் ஞாபகம் வைத்துக்கொண்டு அதன்படியே ஒழுங்காக ஃபாலோ பண்ணி ஜெபிக்க வேண்டும். முதலாவது, நன்றி செலுத்த வேண்டும். அடுத்தது, நாம் செய்த பாவங்களை எண்ணி மனத்துயர்பட்டு மன்னிப்பு வேண்ட வேண்டும். மூன்றாவதுதான், உங்களுடைய விண்ணப்பத்தை இறை இயேசுவிடம் கேட்க வேண்டும். நான்காவது, நீங்கள் கேட்ட விண்ணப்பங்கள் அனைத்தையும் நிச்சயம் ஆண்டவர் இயேசு நிறைவேற்றுவார் என்று நம்பிக்கையுடன் விசுவாசத்துடன் ஜெபத்தோடு காத்திருக்க வேண்டும். இதுதான் த 4 ரூல்ஸ். இப்படி இந்த மாதத்திலே இந்த 4 அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றி ஒவ்வொரு காரியத்திற்கும் இப்படியாய் ஜெபித்து பாருங்கள். நன்றி செலுத்துதல், பாவ அறிக்கை செய்தல், விண்ணப்பத்தை சமர்ப்பித்தல், விசுவாசத்தோடு காத்திருத்தல், இவைதான் அந்த 4 காரியம். முயற்சி செய்து பாருங்கள், நிச்சயம் காரியங்கள் கைகூடி வருவதையும் பார்ப்பீர்கள். அடுத்தது, இந்த ஜூன் மாதத்தின் முக்கியத்துவம் என்ன? பள்ளிகள் துவங்கும். உங்கள் பிள்ளைகளின் கல்விக்காக இந்த ஆண்டில் அவர்கள் படிப்பில் ஒழுக்கத்தில் சிறந்து விளங்க வேண்டும் என்று பெற்றோராகிய நீங்கள் ஜெபிக்க வேண்டும். உங்கள் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளின் தலைமேல் கரம் வைத்து கணவன் மனைவியாக இணைந்து குடும்பமாக கூடி அவர்களின் கல்விக்காகவும் ஒழுக்கத்திற்காகவும் கீழ்ப்படிதலுக்காகவும் நல்ல ஆசிரியர்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த மாதம் ஜூன் மாதம் 13ஆம் தேதி நம்முடைய கோடி அற்புதர் அந்தோணியாரின் திருவிழா வருகிறது. உங்கள் வாழ்வில் நீங்கள் துளைத்தது அல்லது இது நாள் வரை தேடிக்கொண்டே இருப்பது அது எதுவாக இருந்தாலும் சரி, அந்தோணியாருக்கு நவநாள் எடுத்து ஜெபியுங்கள்.
நிச்சயம் காரியம் நடக்கும் நண்பர்களே. அந்தோனியார் மிகவும் சக்தி வாய்ந்த புனிதர். இறை இயேசுவை கையில் ஏந்தும் பாக்கியம் கொண்ட புனிதர். சரி, இந்த மாதத்திற்கு ஆவியானவர் நம்மோடு பேசிய வாக்குத்தத்தம் என்ன? நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன் என்று தூய ஆவியானவர் மூலம் இறையேசு நமக்கு வாக்கு தருகிறார். அதன் உள்ளான அர்த்தம்தான் என்ன? உங்களை அதிசயங்களை காண பண்ணுவாராம் இயேசு. ஆமேன் என்று சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு அழகான வாக்கை இறையேசு கொடுத்திருக்கிறாரே, நன்றி சொல்லி ஜெபியுங்கள். எதையோ உங்களுக்கு உறுதி செய்கிறார் இயேசு. நிச்சயம் நீங்கள் அற்புதங்களை காணப்போகிறீர்கள் நண்பர்களே. நீங்கள் ஜெபித்துக்கொண்டு இருக்கக்கூடிய காரியங்களில், நீங்கள் இயேசுவிடம் கேட்டுக்கொண்டே இருக்கும் விண்ணப்பத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை செய்வார் இயேசு. உங்கள் மனபாரங்களை அறிந்த தெய்வம் இயேசு. விசுவாசத்தில் நிலைத்து இருங்கள். இந்த மாதத்தின் நாட்களில் ஆசிர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்வீர்கள். எதிர்பார்ப்போடு காத்திருங்கள். ஜெபத்தில் நிலைத்திருங்கள். உபவாசம் செய்து ஒப்புக்கொடுங்கள். நிச்சயம் உங்கள் ஜெபத்தையும் உபவாசத்தையும் தொடர் விசுவாசத்தையும் காண்கிற இயேசு தன் பிள்ளைகளை கைவிடவே மாட்டார். மாதம் முழுவதும் அதன் பின்னும் உங்களோடே இருந்து வழிநடத்துவார், காத்துக்கொள்வார், ஆசிர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, என் வாழ்வின் மேன்மைக்கான திறவுகோலை உடையவரே, ஜீவ நதியே, எங்கள் கண்மலையே, உம்மை துதிக்கின்றோம். இந்த மாதத்தில் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையை நாங்கள் முழுமனதோடு ஏற்றுக்கொண்டு நான் உங்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன் என்பதையே நம்பி உறுதியான விசுவாசத்துடன் அற்புதங்களை எதிர்பார்த்து உமது சந்நிதியிலே மண்டியிட்டு காத்திருக்கின்றோம். இந்த மாதத்தில் எங்கள் உழைப்பு, உடல் நலம், குடும்பம், பாதுகாப்பு, சமாதானம், ஆசிர்வாதம் அனைத்தையும் உமது திருக்கரங்களிலே ஒப்புக்கொடுத்து நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். முன்னும் பின்னும் பக்கங்களிலும் எங்களுக்கு காவலாய் இருந்து காவல் சம்மனசுகளை அனுப்பி காத்தருளும். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை ஒளிவ எண்ணெயால் தடவி எங்களை ஆசிர்வதியும். எங்களோடு இரும், காத்தருளும் இயேசுவே, வழிநடத்தும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.